Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Welcome to the imperfects of finance. இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 88 புள்ளிகள் அதிகரித்து 25,637 முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 303 புள்ளிகள் அதிகரித்து 84,058 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் இதை பத்தி டீட்டெயிலாக பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
சார், மார்க்கெட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து இப்போ இந்த வர்த்தகம் தொடர்பாக சைனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா,
அதை முடிச்சுட்டு அடுத்து இந்தியாவுக்கு தான் பேச போறாரு, இந்தியாவோட தான் பேச போறாங்க தகவல்லாம் கூட வெளியாயிருக்கு.
கரெக்டா.
என்ன சார், ஏதாவது க்ளூ ஏதாவது இருக்குங்களா சார்? என்ன சார் பண்ண போறாரு இந்தியா?
என்ன பண்ண போறாருன்னே தெரியல. ஏன்னா சைனாவோட ஒப்பந்தம் இப்பதான் சைன் பண்ணிட்டு இருக்கோம், Trade Deal மாதிரி மத்தவங்களோடையும் பண்ண போறோம். பட் பெரிய டீல்ஸ் எல்லாம் நிறைய மைண்ட்ல ஐடியா எங்களுக்கு இருக்கு. We have one coming up maybe with India, a very big one அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவ்வளவு பெரிய ஒப்பந்தம் இந்தியாவோட என்ன பண்ண போறாரு, என்ன ஏதுன்னு தெரியல. ஒருவேளை அவங்ககிட்ட மிலிட்ரி ஆர்மி அந்த தளவாடங்களை ஸ்பெஷலைஸ் பண்ணாலும் கூட இந்தியா சில ராணுவ தளவாடங்கள்ல ஸ்பெஷலைஸ் பண்ணுது. ஸோ ஒருவேளை அதுவா இருக்குமா, இல்ல ஐபோன் மாதிரி இந்த மார்க்கெட்டை பண்ணாத பண்ணாதன்னு சொன்னாரு, இப்ப பரவாயில்ல பண்ணலாம்னு சொல்ல போறாங்களா, கன்சூமர் டியூரபிள்ஸா இல்ல எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸா என்ன மாதிரின்னு தெரியல. ஏதாவது இங்க இருந்து அதிகமா வாங்க போறேன்னு சொல்ல போறாரா, இல்ல அவருடைய டீல்ஸ் அங்கிருந்து ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ண போறேன்னு சொல்றாரா? ஏன்னா அங்க அவங்களுடைய ஆயில் வந்து நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ க்ரூடு. ஸோ அதனால அது என்னங்கிறது தெரியல. We are going to open up India அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருக்காரு. It's going to be a very big one அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. So must be really something very big. But sometimes இவருடைய யூஸ்வல் நேற்று ஒன்று சொல்றது இன்னைக்கு ஒன்று சொல்றதுன்னு சில சமயம் வந்து இருக்கிறதுனால நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் மார்க்கெட் இதை பாசிட்டிவா பாக்குறதா நான் பாக்குறேன். நான் பேசுன வரைக்கும் மார்க்கெட்
அவர் சொன்னதுக்கும் மார்க்கெட்டுக்கும் தொடர்பு இருக்குங்க.
நான் அப்படிதான் பாக்குறேன். நிறைய பேர்ட்ட மார்க்கெட்ல பேசும்பொழுது பீப்புள் பிலீவ் that ஏதோ பெரிய டீல் வரப்போகுது இந்தியாவோடு, அதனாலதான் 2-3 நாளா மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்கு, இனிமே ஏறும் அப்படின்னு நம்புறாங்க. குறிப்பாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நேத்தாவது வந்து கடைசி வியாழன், மாதத்தின் கடைசி வியாழன்கிறது வந்து டெரிவேட்டிவ்ஸ் F&O இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ஒப்பந்தம் முதிர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம். அது முடிஞ்சு புது ஒப்பந்தங்கள் இன்னைக்கு ஆரம்பிக்குதுங்கிறப்போ அதனால இருக்கலாம், ஷார்ட் கவரிங் இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் இன்னைக்கும் மார்க்கெட் ஏறி இருக்கு. தொடர்ந்து திங்களை தவிர இந்த வாரம் 4 நாட்களுமே வாரம் முழுவதும் மார்க்கெட் ஏறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு பாசிட்டிவான செய்தியை சந்தை எதிர்பார்த்திருக்கு. அது நடக்கலைன்னா எவ்வளவு டிசப்பாயிண்ட் ஆகுங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா நான் முன்னே சொன்னேன், ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் தொடர்ந்து வித்துக்கிட்டு இருக்காங்க, பல ப்ரொமோட்டர்ஸ். அதை நம்ம பாக்குறோம், அப்பப்போ ஆஃப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்கோர்ஸ் சில பங்குகள் அவங்க வித்ததுக்கு அப்புறமும் ஏறுதுங்கிறதெல்லாம் வேற விஷயம். அப்படித்தான் அவங்க வந்து பீக்ல தான் விற்பாங்கன்னு சொல்ல முடியுது. பீக்குக்கு அருகாமையில் இருக்கையில கூட விற்கலாம். ஏன்னா பீக்ல வித்துட்டு இறங்குனுச்சுன்னா அடுத்தடுத்து வேற டிரான்சாக்ஷன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா வாங்குறவங்களுக்கு they should leave something on the table, அதனால இருக்கலாம். சோ குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த குரூட், சில்வர், கோல்டு இதெல்லாமே ஒரு கண்ட்ரோல்ல வந்துருச்சு. அதனுடைய பலாபலன்கள் இப்ப இன்னைக்கு சென்செக்ஸ்ல எடுத்துக்கிட்டா டாப் கெய்னர் வந்து ஏசியன் பெயிண்ட் இன்னைக்கு 3% மேல ஏறி இருக்கு, 2360 ரூபான்னு முடிஞ்சிருக்கு. இதுக்கு நான் முன்னவே பேசினோம் போன வாரம், இந்த குரூட் ஏறுனுச்சுன்னா பாதிக்கப்படக்கூடிய நிறுவனங்கள்ல ஒரு நிறுவனம் வந்து இந்த பெயிண்ட் நிறுவனங்கள்னு பார்த்தோம். ஸோ இப்போ அது பாத்தீங்கன்னா அது குரூட் இறங்கி இருக்கிறதுனால இப்போ அவங்களுக்கு வந்து அது பெனிஃபிட். அதே மாதிரி ரப்பர், டயர் மேனுஃபேக்சரர்ஸ் இவங்க எல்லாருக்குமே இதெல்லாம் இன்னைக்கு MRFலாம் 1,42,000 தாண்டிடுச்சு. இப்படி இப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு ட்ரெண்ட் வந்து இன்னைக்கு ஓவராலா இருக்கிறதுக்கு இது ஒரு நிச்சயமா முக்கியமான ஒரு காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்டர்நேஷனல் மார்க்கெட்டுமே இன்னைக்கு வந்து ஓரளவு பாசிட்டிவா தான் இருந்தது. யூரோப் ஃபுல்லாவே பாசிட்டிவ். அதே மாதிரி ஏசியன் மார்க்கெட்ஸ்ல வந்து ஷாங்காய் அண்ட் ஆஸ்திரேலியா கொஞ்சம் டவுனா இருந்தாலும் மற்றதெல்லாம் பாசிட்டிவா இருந்தது டாபிக்ஸ்லாம். ஸோ ஏசியா மிக்சட் பேக்கா இருந்தது. But Europe and American futures இப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஏசியால ஜப்பான் வந்து கிட்டத்தட்ட 1.75% ஏறி இருந்துச்சு, JP 220 225ங்கிறது.
இப்போ வர வாரம் எப்படி சார் இருக்கும்? வர வாரம் அதே மாதிரி அடுத்த மாசம் வர ஆரம்பிக்க போகுது.
டெக்னிக்கலா மார்க்கெட் புல்லிஷா இருக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட் புல்லிஷா க்ளோஸ் ஆயிருக்குன்னா Monday most likely of course இன்னைக்கு மாலை அமெரிக்க பங்கு சந்தை புல்லிஷா ஓபன் பண்ற போற மாதிரி தான் தெரியுது. ஃபியூச்சர்ஸ் பாத்தீங்கன்னா US 500ஓ US 30ஓ US 100ஓ இந்த எந்த இண்டெக்ஸ் அதனுடைய ஃபியூச்சர்ஸ் பாத்தீங்கன்னாலும் எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. 0.33% 0.41% பாசிட்டிவா இருக்கு. ஸோ அப்படிதான் ஓபன் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகம், வாய்ப்புகள் அதிகம். அதற்கு ஏன்னா இன்று மாலை இந்திய நேரப்படி 7 மணிக்கு அமெரிக்க பங்குச்சந்தை துவங்கும். அதற்கு பிறகு முடிவடையும் பொழுது எப்படி இருக்குங்கிறது தெரியல. பட் இது பாசிட்டிவாவே முடிவடைஞ்சதுன்னா திங்கள் என்றும் நம்முடைய சந்தைகள் வேறு எதுவும் மேஜர் ஈவெண்ட் இல்லாதப்போ பாசிட்டிவா ஓபன் பண்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நம்ம டெக்னிக்கலி புல்லிஷ் இதுக்கு வந்துட்டோம். நம்ம அந்த 25,100 அப்படிங்கறது அதுக்கப்புறம் தொடவே இல்லை. செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு தொடர்ந்து அது ஏறிக்கிட்டே தான் இருக்குங்கிறத பாக்குறோம். ஸோ நல்ல புல்லிஷ்னஸ் மார்க்கெட்ல இருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தா அட்வான்ஸ் அதிகமா இருக்கு. அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது லோவர் சர்க்கியூட்டை விட 2 மடங்குக்கு மேல் அதிகம். 52 வீக் ஹைங்கிறது வந்து 52 வீக் லோவை விட 3 மடங்குக்கு மேல் அதிகம். அது மட்டும் இல்ல, செக்டார் எடுத்துக்கிட்டோம்னா 3 செக்டார் மட்டும் சின்ன இறக்கம், 10 எல்லாமே ஏற்றத்துல இருக்கு. ஸோ ஓவரால் புல்லிஷ்னஸ் தொடர்ந்து டெக்னிக்கலா இருக்கு. பட் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து இந்த ஒரு ஏற்றத்தை சப்போர்ட் பண்றதா நான் தனிப்பட்ட முறையில நினைக்கல. ஸோ அதனால முதலீட்டாளர்களை பொறுத்தவரை ஒரு கவனம் தொடர்ந்து இருக்கணும், காஷியஸான அப்ரோச் பண்ணணும் மார்க்கெட்டை நான் நினைக்கிறேன்.
ஓவர் வேல்யூவா இருக்குங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. நான் சொன்ன மாதிரி வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல க்ரூட் வந்து 60 ஒரு சின்ன ஏற்றம், இன்னைக்கு ஒரு 1% ஏறி இருக்கு, 65 தாண்டிடுச்சு, 66 கிட்ட இருக்கு. நேற்று 65 ஒட்டி இருந்தது, இன்னைக்கு 66 கிட்ட இருக்கு. பட் அது பெரிய ஏற்றம்னு சொல்லிட முடியாது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து ஃபியூச்சர்ஸ்ல அது பெரிய ஏற்றம், பட் நம்ம பிராடர் பிக்சர்ல அது பெரிய ஏற்றம் இல்லை. கோல்டு அண்ட் சில்வர் 1%க்கு மேல இறங்கி இருக்கு. இன்ஃபேக்ட் சில்வர் வந்து 1.75% இறங்கி இருக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. ஆனாலும் $36 மேல இருக்கு. அது ஒரு குரூஷியல் லெவல், அந்த $36 மேல இருக்கு. ஆனால் தங்கம் 3300ங்கிற குரூஷியல் லெவல பிரேக் டவுன் ஆகி கீழே இறங்கி இருக்கு, 3288ங்கிறது. வெள்ளி இறங்குறத விட தங்கம் அதிகமா இறங்குறது இப்ப பாக்குறோம். ஏறும் பொழுது தங்கத்தை விட வெள்ளி அதிகமா ஏறுறதையும் பாக்குறோம். அது that confirms நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சில நாட்களா பேசிக்கிட்டு இருக்கிறத உறுதிப்படுத்துகிறது. நம்ம உள்ளூர் சந்தையிலையும் MCXலயும் கிட்டத்தட்ட அதே போக்கை தான் நம்ம பார்க்க முடிகிறது. குரூட் பிளாட்டா இருக்கு, ஆர் ஸ்லைட்லி பாசிட்டிவ்னு சொல்லலாம், பெரிய அளவுல இல்ல. அந்த இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இருக்க அளவுக்கு புல்லிஷ்னஸ் இங்க இல்ல. பட் சில்வர் அண்ட் கோல்டு இறங்கிருச்சு. இன்ஃபேக்ட் சில்வர் வந்து 1,05,000க்கு கீழே வந்துருச்சு, 2% இறங்கி 1,04,650 ரூபான் இருக்கு. அதே மாதிரி தங்கமும் கூட 95,650 கிட்ட வந்துருச்சு, 1.5% இறங்கி இருக்கு.
கணிசமான இறக்கம் இங்க இருக்கிறத பார்க்க முடிகிறது. டாலருடைய மதிப்பு, அதாவது ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது. இன்னொரு இந்த நேரத்தில் நம்ம கவனத்துல கொள்ளணும். ஏன்னா யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் அதை பாத்தீங்கன்னா வந்து 97.25 அப்படின்னு இருக்கு. பெரிய மாற்றங்கள் இல்லை, அந்த 97க்கு அருகாமையில் இருக்கு. இந்திய சந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 85.61 இருக்கு. 86க்கு கீழே முந்த நாளே வந்துருச்சு. ஸோ அது தொடர்ந்து அந்த இறக்கத்துல இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. 85.61ன்னு இன்னைக்கு மட்டும் ஒரு 25 பைசா இறங்கி இருக்கு. ஸோ சென்ற மாதம் முழுவதும் இருந்த லெவல் இந்த மாத துவக்கத்தில் இருந்த ஒரு லெவலுக்கு வந்துருச்சு ரூபாயினுடைய மதிப்பு, டாலருடைய மதிப்பு. அதுவும் பாசிட்டிவான விஷயம். இந்தியாவை பொறுத்தவரை, இந்திய பங்கு சந்தைகளை பொறுத்தவரை, பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த கச்சா எண்ணெயினுடைய விலை குறைவும் டாலருடைய மதிப்பு குறைவும் இரண்டுமே ஒரு சேர ஒரு மிகப்பெரிய சாதகம் தான். இதனுடைய பலன்கள்லாம் நமக்கு வர்றதுக்கு 2-3 குவார்டர் ஆகும். அதனால உடனடியா நம்ம சந்தைங்கிறது எப்போதும் அட்வான்ஸா ரியாக்ட் ஆகுறதுனால இப்போ அட்வான்ஸா ரியாக்ட் ஆயிருக்குன்னு எடுத்துக்கிறேன்.
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார் நம்ம நேயர்களுக்கு?
சிறப்பு செய்தின்னு ஒன்று சொல்ல முடியாது. ஆனா HDB financial services தான் இந்த வாரம் அதிகம் பேசப்பட்ட ஒரு IPO. சமீப காலத்தில் 12,500 கோடி அவங்க வந்து அது வெளியிடுகிறார்கள். அது வந்து சப்ஸ்கிரைப் ஆகுமா ஆகாதா? ஏற்கனவே இரண்டாம் கட்ட அன்லிஸ்டட் மார்க்கெட்ல அது ரொம்ப அதிகமான விலையில வணிகம் நடந்தது. அதுல நிறைய பேர் இழப்புகளை சந்திப்ப வாய்ப்பு உண்டு. ஏன்னா 1000 ரூபாய்க்கு மேல எல்லாம் நடந்ததா சொல்லப்பட்டது. இப்ப அந்த நிறுவனம் 740 ரூபாய்க்கு தான் பங்கு வெளியிடுகிறார்கள். அப்ப எவ்வளவு ஒரு 25% குறைஞ்சபட்சம் அவர்களுக்கெல்லாம் இழப்பு இல்லையா அப்படின்லாம் கேள்வி எழுப்பப்பட்டது. அது ஒரு புறம் இருக்க, இது வந்து நம்ம அன்லிஸ்டட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆவலோடு இருக்கவங்களுக்கு இது ஒரு பாடம். அது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு அது வந்து 6 மடங்குக்கு மேல் அவர்களுக்கு தேவையானதை விட 6 மடங்குக்கு மேல் அதிக விண்ணப்பத்தை பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கு தான் முடிவடைகிறது. முடிவடையும் பொழுது இறுதிக்கட்ட புள்ளி விவரங்கள் வெளியாகும். அது தவிர பரவலாக பெரும்பாலான IPOஸுக்குமே ரெஸ்பான்ஸ் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல.
சிறப்பு சார். நேயர்கள் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம நாளைக்கு நேர்லயே டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நேரில் சந்திப்போம்.
<laughs> Thank you sir. Thank you so much sir.
Thank you. நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.